ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்கள். இதில் சொல்லப்படுகிற செய்தி என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்திலே காணிக்கை பெட்டி அருகிலே அவர் அமர்ந்திருக்கிறார். எல்லோரும் காணிக்கை போடுகிறார்கள். அதில் ஒரு ஏழை விதவை காணிக்கை போடும்போது அவர் சொல்லுகிறார், எல்லாரை காட்டிலும் இவள் அதிகம் காணிக்கை போட்டாள் என்று சொல்லி அவளை அங்கே பாராட்டுவதை பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கலாம். முதல் காரியம் என்ன என்று சொன்னால், தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். எனவே அவருடைய கண்களுக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை. உங்களுடைய கஷ்டங்களை பார்க்கிறார், உங்களுடைய வேதனைகளை பார்க்கிறார், உங்களுடைய பிரச்சனைகளை பார்க்கிறார், உங்களுடைய சூழ்நிலை எல்லாவற்றையும் அவர் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். இதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எனவே முதல் காரியம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று சொன்னால், என் தேவன் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். இரண்டாவது இதில் நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன என்று சொன்னால், தேவன் நாம் கொடுக்கும் அளவை பார்ப்பதில்லை, கொடுக்கும் தியாகத்தை பார்க்கிறார். தியாகத்தின் அளவு, காணிக்கையின் அளவை பார்க்கவில்லை, தியாகத்தின் அளவை தான் பார்க்கிறார். ஏன் என்று சொன்னால் அங்கே சொல்லுகிறார், எல்லோரும் தங்கள் பரிபூரணத்திலிருந்து எடுத்து போட்டார்கள், ஆனால் இந்த விதவையோ தன் ஜீவனத்துக்கு உண்டானதை எல்லாம் போட்டுவிட்டாள் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் அவர்கள் நிறைய போட்டாங்க, ஆனால் தன் பரிபூரணத்திலிருந்து போட்டாங்க. அதில் ஒரு தியாகம் ஒன்றும் இல்லை. ஆனால் இவளை குறித்து சொல்லும்போது தன் ஜீவனத்துக்கு ஏதுவான எல்லாவற்றையும், ஜீவனத்துக்கு உண்டான எல்லாவற்றையும் போட்டுவிட்டாள் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் கடவுள் கொடுக்கும் அளவை பார்ப்பதில்லை, கொடுக்கும் தியாகத்தை பார்க்கிறார். நாம் எவ்வளவு கடவுளுக்காக தியாகம் செய்கிறோம், இதை அவர் பார்க்கிறார். அளவை பார்ப்பதே இல்லை. மூன்றாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்றால், நம்முடைய சூழ்நிலைகளை அவர் புரிந்து கொள்ளுகிறார். நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கிறோம் என்பதை அவர் புரிந்து கொள்ளுகிறார். நீங்கள் அந்த நான்கு வசனத்தையும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே மூன்றாம் வசனத்திலே இந்த ஏழை விதவை மற்ற எல்லாரை பார்க்கிலும் அதிகமாய் போட்டாள் என்று சொல்லி அவர் சொல்வதற்கு காரணத்தை அதற்கு அடுத்த வசனத்திலே சொல்லுகிறார். எனவே அவளுடைய சூழ்நிலை என்ன? ஜீவனத்துக்கு என்ன, ஜீவனத்துக்கு அவளுடைய ஜீவனத்துக்கே ரெண்டு காசு தான் இருக்குது. இது அவ சூழல். அப்போ அவளுடைய சூழலை அவர் புரிந்து கொள்ளுகிறார். எனவே அருமையானவர்களே, உங்களுடைய சூழ்நிலைகளையும் அவர் புரிந்து கொள்ளுகிறார். முதல்ல உங்களை அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். உங்களுடைய எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இரண்டாவது, உங்களுடைய தியாகத்தின் அளவை அவர் பார்க்கிறார். கொடுக்கும் அளவை அல்ல, உங்களுடைய தியாகத்தின் அளவை தான் அவர் பார்க்கிறார். மூன்றாவது, அவர் உங்களுடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ளுகிறார். எந்த சூழ்நிலையிலிருந்து நீங்கள் அவருக்கு கொடுக்கிறீர்கள் என்பதை அவர் புரிந்து கொள்ளுகிறார். மூன் கடைசியாக நீங்கள் அதில் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், எல்லாவற்றையும் நியாயம் தீர்க்கிறவர் அவர்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நியாயம் தீர்க்கிறவர், ரெண்டு பேர் எல்லாரும் காணிக்க போடுறாங்க, அங்கே ஒரு நியாய தீர்ப்பு நடைபெறுகிறது. இவள்தான் அதிகமாக போட்டாள் என்று சொல்லி அங்கே தீர்ப்பு சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, எல்லாவற்றையும் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நியாயாதிபதியாக ஒரு நாள் வருவார். அப்போது எல்லாவற்றையும் நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாலு காரியங்கள் இதில் இருக்கிறது. ஒன்று, அவர் எல்லாவற்றையும் பார்க்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. இரண்டாவது, அவர் கொடுக்கும் அளவை பார்ப்பவர் அல்ல, கொடுக்கும் தியாகத்தின் அளவை பார்க்கிறார். மூன்றாவது, நம்முடைய சூழ்நிலையை புரிந்து கொள்ளுகிறார். என்ன சூழ்நிலையில் இருக்கிறோம் என்பது அவர் புரிந்து கொள்ளுகிறார். கடைசியாக அவர் நியாயம் தீர்க்கிறார், நம்மை நியாயம் தீர்ப்பார். எனவே அருமையானவர்களே, அவருக்கு பிரியமாக அவருக்கு உகந்தவர்களாய் வாழுவோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.